சார் பேர் வந்து Deenadayalan Naidu, GM cleaning services, forward cleaning services உடைய ப்ரொப்பரேட்டர். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அரசு பள்ளிக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுவார்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. சரியான மக்களை தேர்ந்தெடுத்து ஏழை மக்களுக்கு அவர்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை கொடுப்பது மட்டும்தான் ஈகை என்று சொல்லப்படும். இது அவர் முழுமையாக அவர் ஃபாலோ பண்றாரு. ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு பள்ளியை தேர்ந்தெடுப்பார். அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள் இலவசமாக கொடுத்துட்டு வர்றாரு. இவர் சொல்லுவார், ஒவ்வொரு தடவையும் எனக்கு பணம் அனுப்பும்போது, ஜி இந்த பணம் கரெக்டான மக்களுக்கு போய் சேர்க்கிறத நீங்க என்ஷூர் பண்ணுங்க அப்படிம்பாரு. மாணவ மாணவிகள் ஜேஇ நீட் எக்ஸாமுக்கான புக்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீட் எக்ஸாம் புக்ஸ் 2 செட்டு வாங்கியிருக்கோம். Okay, and then JEE exam books ஒரு செட் இருக்கு, எல்லாம் இங்கிலீஷ் மீடியம். அதுக்கப்புறம் தான் தெரியும் ஒரு தமிழ் மீடியம் மாணவர்களும் இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அவங்களுக்கும் கூடிய விரைவில் 2 செட்டு புக்ஸ் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இந்த புத்தகங்கள் வாங்கி கொடுப்பது பெரியதல்ல, அதை முறையாக பயன்படுத்தி இந்த பள்ளியிலிருந்து ஏதோ ஒரு மாணவனோ மாணவியோ ஜேஇ பாஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல இன்ஜினியரிங் கிளாஸ் கிடைச்சிருக்கு, எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, மெடிக்கல் சீட்டு கிடைச்சிருக்கு, இந்த புத்தகங்கள் தொடர்ந்து உதவியா இருக்கு அப்படிங்கிற கேட்கும் போது தான் இதோட முழு பயன் இவருக்கு போய் சேரும்.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து நல்லா படிக்கணும். படித்து நீங்கள் ஃப்யூச்சரில் உங்களால் முடிஞ்ச உதவியை மித்தவங்களுக்கு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நன்றி.
ஸோ உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த புத்தகங்களையும் கம்ப்யூட்டர் லேபுக்கான சேர்ஸையும் கொடுத்த தீனதயாளன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கற்பகவிருட்சம் அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
இந்த உதவிகள் தொடர்ந்து இன்னும் பல வருடங்கள் எங்களோட இணைந்து சார் செய்யணும், பலதரப்பட்ட மக்களுக்கு அந்த உதவிகள் போய் சேரணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நான்
JEE, NEET இதற்கான தேர்வுகள் எல்லாம் பள்ளியில் நடைபெறுகிறது. இன்னைக்கு ஏற்றி வைத்த இந்த விளக்கு நாம் பள்ளியில் சுடர்விட்டு எரிந்து மேலும் பல மாணவர்களின் வாழ்க்கையில் ஒளி வீச வேண்டும். அதற்கு திரு தீனதயாளன் ஐயா அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் உங்களை வாழ்த்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கற்பக விருட்சம் சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும் தீனதயாளன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ.
எம் பள்ளி மாணவர்களின் அறிவுச்சுடர் சுடர்விட்டு எரியும்படி புத்தகங்கள் வழங்கியதற்காகவும் திரு தீனதயாளன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் எம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
தமிழ் வழியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் JEE, NEET அதற்கான புத்தகங்கள் உடனடியாக பெற்றுத்தர முயற்சி மேற்கொண்டு அதற்கு உண்டான தொகையை திரு சத்யநாராயண அவர்களிடம் உடனடியாக ஐயா அவர்கள் கொடுத்துள்ளார். அதற்கு மிகுந்த நன்றி. இதை தவிர வேற ஒன்றும் சொல்ல வார்த்தை இல்லை.
அனைவருக்கும் காலை வணக்கம். கற்பக விருட்ச அறக்கட்டளையை இந்த காலை நேரத்தில் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நேற்றைய தினம் தலைமை ஆசிரியரை அவர்கள் சந்தித்து மாணவர்களுக்கு நீட் சம்பந்தமான புத்தகங்களை வழங்குவதற்காக நாளை வருகிறோம் என்று கூறினார்கள். ஏற்கனவே ஆங்கில வழியில் நீட் புத்தகத்தை வழங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது தலைமை ஆசிரியரின் கோரிக்கைப்படி தமிழ் மீடியம் அதிலையும் நீட் புத்தகத்தை அவர்கள் கொண்டு நம்ம பள்ளிக்கு நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். TN cleaning அவர்களுடைய தலைமை தீன தயாளன் அவர்களையும் கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பிலும் இருவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய பணி மென்மேலும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா KarpagaVirutchamTrust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.